காரைக்கால் அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ள பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானம் மாசிமக பிரம்மோற்சவ பெருவிழா இன்று கொடியேற்றத்துடன் துவங்கியது. முன்னதாக ரிஷப வாகனம் பொருந்திய கொடிக்கு பூஜைகள் செய்து பின்னர் கொடிமரத்திற்கு பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட வாசனை திரவியங்களால் அபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கொடியேற்றமும் மகா தீபாராதனையும் நடைபெற்றது.
நமஸ்தே கஜமுகவக்த்ரம் கிரிஜாபுத்திரம் மகேஷ மந்திரமேகோபாத யமதயத்ரை விபாவிதுः சித்தஸ்தாமானி யோகம் பிரசூர்யோ பாசுமச்சந்திரதாரகமண்டலாதிகோபாந்திகதோ நமஸ்திः தமேவ மாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய மானவகாலகாகலவேதி சப்தபரமிம் கோஷண மங்களம் கரோமி சகலவாத்தியம் கோபதே வந்தே வீரபதேவாய சுரவர்ணஸ்வரூபிணே கிருஷ்ணபிருங்காய சமர்ப்பம் தேவா போற்றி.
இன்று பிரம்மோற்சவ விழா கொடியேற்றத்துடன் துவங்கியது. மாசிமக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்வு வரும் 8ஆம் தேதி ஸ்ரீ தியாகராஜர் புறப்பாடு உன்மத்த நடனமும், 10ஆம் தேதி தெருவடைச்சான் சப்பரமும், 12ஆம் தேதி தேர் திருவிழாவும், இரவு ஜடாயு ராவண யுத்தமும் விழாவில் முக்கிய நிகழ்ச்சியாக வரும் 14ஆம் தேதி தெப்பத் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற உள்ளது என கோவில் நிர்வாகத்தினர் தெரிவித்தனர்.